கூடிய அரசு பள்ளிகள் எல்லாரும் படிக்கணுங்கிறதா நம்ம நரேந்திர மோடி சொல்றார். அதற்காக இந்திய திணிக்கிறார், இந்திய திணிக்கிறார். இங்க இருக்கக்கூடிய திமுக காரன் சொல்லிட்டு உட்கார்ந்திருக்கான். இந்திய திணிக்கலங்க. தமிழ்நாட்டை விட்டு கேரளா போனா மலையாளம் தெரியணும், தமிழ்நாட்டை விட்டு கர்நாடகா போனா கன்னடம் தெரியணும், தமிழ்நாட்டை விட்டு ஆந்திரா போனா தெலுங்கு தெரியணும். இப்படி சுத்தி அதை தாண்டி டெல்லி போனா ஹிந்தி தெரியணும். உனக்கு எந்த பாடம் வேணா புடிச்சுக்க, எந்த பாடத்தை வேணா படிச்சுக்க. இதைத்தான் நரேந்திர மோடி சொல்றாரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய திமுக காரன் கேட்டுக்க மாட்டேன். ஏன்னா தமிழ்நாட்டில் உள்ள திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அமைச்சர் முதற்கொண்டு எல்லாரும் பாத்தீங்கன்னா ஸ்கூல் நடத்துறது பூரா அவன் தான் நடத்திட்டு இருக்கான் அதிகமா. அதே மாதிரி மருத்துவ கல்லூரி, மருத்துவ கல்லூரி நடத்துறது யாருன்னு கேட்டீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த இந்நாள் அமைச்சர்கள் தான் அதிகமான மருத்துவம் நடத்திட்டு இருக்கான். அதற்காக தான் நீட் தேர்வை வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கான். இன்னைக்கு சாதாரண ஏழை எளிய மாணவர்கள் படிக்கக்கூடிய அருமையான ஒரு திட்டம் மருத்துவக் கல்லூரி. இப்ப டாக்டர் ஆகணும் அப்படின்னா நீட் தேர்வு எழுதணுங்க. முந்தையெல்லாம் ஒரு சாதாரண பிள்ளைகளை கொண்டு போய் மருத்துவ டாக்டர் ஆகணும் அப்படின்னா 10 லட்சம் 15 லட்சம் கொண்டு போய் மருத்துவக் கல்லூரி கொடுத்தா தான் சீட்டு கிடைக்கும். ஆனா ஏழை வாழை பிள்ளைகள்லாம் பாத்தீங்கன்னா சாதாரண படிச்சு மார்க் நீட் தேர்வுல பாஸ் பண்ணா போதும், இன்னைக்கு டாக்டருக்கு இலவசமா படிக்கிறாங்க. இதான் நரேந்திர மோடி சொன்ன திட்டம்.
இதே போல இன்றைய எங்கள் மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட துணைத் தலைவர் மல்லிகா அவர்களும் உமா மகேஸ்வரி அவர்களும் மதுக்கடையை மூடு, மது இல்லாத தமிழகத்தை உருவாக்கு, ஏழைகளுடைய வயிற்றில் அடிக்காதே, இளம் விதவைகளை உருவாக்காதே என்று கோஷத்தோடு மதுக்கடை முன்பாக ஒரு போஸ்ட் வந்து ஒட்டினாங்க. அதற்கு இன்று கண்ணியமுள்ள காவல்துறை அதிகாரிகள் அவர்களெல்லாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கோவையிலே செல்வராஜ் அவர்கள் காவல்துறை அதிகாரிகளை வெட்டி சாய்த்தார்கள். அதற்கு முதல் குரல் கொடுத்த இயக்கம் இந்த பாரதிய ஜனதா கட்சி இயக்கம்தான். அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர் மீது என்ன தப்பு செய்தார்? அவர்கள் மீது 506/2 போடுறாங்க. கொலை முயற்சியா பண்ணாங்க. மதுக்கடையை மூடுங்கள், தமிழகத்திலே இளம் விதவைகள் அதிகமாக இருக்காங்க, அந்த ஒரே நோக்கத்திற்காக மதுக்கடை முன்பு ஒரு போஸ்ட் ஒட்டினாங்க. அது என்ன, அப்பா மதுக்கடையை மூடப்பான்னு ஒட்டினாங்க. இது தப்பாப்பா? தமிழகத்திலே 2026 தமிழகத்திலே அண்ணாமலையினுடைய தலைமையிலே ஆட்சி அமைந்தே தீரும்.